உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே கூறுவாய் வருவாய் அருள்வாய் குகனே உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியா. மகா யுக்திகளை கையாளும் மகாபிரபுயோகம் கொண்ட மகாராஜாவும் எதிரியும் நண்பராக்கும் ராஜதந்திரிகம் படைத்தவரும் மிதபஞ்ச செல்வாக்கு யோகம் பெற்றவரும் என்றும் அரசாளும் மகாராஜா வம்சத்து உதித்த மகா யோகத்தில் பெற்ற சிம்மராசி உதித்த மாணிக்கங்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். பிரியமான சகோதர சகோதரர்களே, நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாமல் உங்கள் பானுமைந்தன் இன்னும் 24 மணி நேரத்தில், அதாவது நாளை இருந்து உங்கள் வாழ்க்கை நான்கா புறத்திலிருந்து செல்வாக்கு யோகம் பதவி யோகம் தேடி வரப்போகுது. இன்னல்கள் அனைத்தும் தீரப்போகுது. நீங்கள் மகாபிரபு யோகத்தில் வரப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் வாழ்க்கை கடந்த 5 வருட காலங்களில் கசப்பாய் இருந்தாலும் இனிமேல் உங்கள் வாழ்க்கை இனிப்பாய் தித்திப்பாய் மாறப்போகின்றது. நாளை முதல் உங்கள் வாழ்க்கை நல்லதாய் மாறப்போகிறது. நாளை நமதே, இந்த நாளை நமதே, நாளை நமதே, இந்த நாளை நமதே என்று நீங்கள் நாளை பிறந்தது எனக்காக, உலகம் பிறந்தது எனக்காக என்று சொல்லு காலம் வந்துவிட்டது. சகோதரா, நீ கவலைப்படாதே, எதை பற்றும் சிந்திக்காதே. நீ இந்த வேளையில் தான் இறைவனை அதிகம் துதிக்க வேண்டும். இந்த காலகட்டங்களில் ஓம் நமச்சிவாய என்ற சிவபெருமானை நீங்கள் அதிகம் துதிக்கலாம். ஓம் சரவணபவ என்ற முருகப்பெருமானை அதிகம் துதிக்கலாம். ஜெய் ஸ்ரீராம் என்று சொல்லி ஆஞ்சநேய பெருமானை அதிகம் துதிக்கலாம். ஓம் சக்தி என்று சக்தி தேவியும் துதிக்கலாம் பிரியமானவர்களே. ஏனெனில் சிம்மராசி ஒரு குழந்தை பிறப்பது யோகம். காலபுருஷனுக்கு 5வது ராசி சிரராசி, நெருப்பு ராசி, பூர்வ புண்ணியம் பெற்ற ராசி, யோக ராசி. இந்த ராசியில் ஒரு குழந்தை அவதாரம் எடுப்பது அது அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. யோகம் பெற்றவர்கள், பூர்வ புண்ணியம் யோகம் பெற்றவர்கள், தெய்வத்தின் அனுக்கிரகம் பெற்றவர்கள், மகாதேவ அதாவது ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் அருள் கடாட்சம் அதிகம் பெற்றவர்கள் பிரியமானவர்களே. அதனால் உங்கள் வாழ்க்கை கசப்பு மாறிவிட்டது. நாளை முதல், நாளை சனிக்கிழமை தினந்தோறும் சிம்மராசிக்காரர்களே ஒரு லட்டு சாப்பிடும் பழக்கத்தை நீங்க வழக்கப்படுத்திக் கொள்ளுங்க, பழக்கப்படுத்திக் கொள்ளுங்க தினந்தோறும். ஏனெனில் ஒரு லட்டு நீங்கள் சாப்பிடும் பொழுது அன்றைய நாள்களுக்குள் உங்கள் வாழ்க்கையில் இனிப்பான சம்பவமும் இனிமையான சந்தோஷமும் நல்ல நிகழ்வு நடந்து கொண்டே இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இதை யாரும் தடுக்க முடியாது, யாரும் இதை மறுக்க முடியாது. நாளையிலிருந்து உங்கள் வாழ்க்கையில் இனிப்போடு ஆரம்பிங்க. நாளை பிறந்தது உங்களுக்காக. பானுமைந்தன் சனீஸ்வர பகவான் கடந்த 2.5 வருட காலங்களில் உங்களை கண்டச்சனியால் கும்ப வீட்டிலிருந்து உங்கள் ராசிக்கு ஏழாம் பார்வையாக நேருக்கு நேராக பார்க்கும் காலம் இன்று முதல் அது விலகுகிறது. திருக்கணித பஞ்சாங்கப்படி இன்று முதல் விலகி நாளை முதல் உங்களுக்கு நல்ல வாழ்க்கை, பொன்னான வாழ்க்கை, புகழான வாழ்க்கை, செல்வாக்கு வாழ்க்கை, அரசாளும் ராஜயோக்கை நாளை முதல் அமையப் போகின்றது. எதை பற்றியும் கவலைப்படாமல் பிரியமானவர்களே, நாளை முடிந்தால் சனீஸ்வரன் ஆலயம் திருநள்ளாறு சென்று நலத்தீர்த்தத்தை நீராடுங்கள். முடியாதவர்கள் பக்கத்தில் உள்ள ஆஞ்சநேய திருத்தலமோ நவக்கிரக திருத்தலமோ சென்று என் அப்பன் சனீஸ்வர பகவானை மனதார துதியுங்கள். ஏனெனில் கெட்டவன் கெட்டிடில் கெட்டிடில் ராஜயோகம் என்ற விதியின்படி கெட்ட சனீஸ்வர பகவான் உங்களுக்கு 8ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சிம்மராசிக்கு பணபரஸ்தானத்தில் 2, 5, 8, 11 என்று சொல்லக்கூடிய ஸ்தானங்களில் 8ஆம் இடம் மிகவும் முக்கியமான ஸ்தானம். எந்த வழியில் இவர்களை பணம் வரும்? என்ற வட காலங்களில் லாட்டரியால் வருமானம் வரும், புதையலால் வருமானம் வரும், அடுத்தவர் உயிர் சொத்தினால் பணம் வரும், ஏற்கனவே வாங்கப்பட்ட லட்சங்களில் ஆயிரங்களில் வாங்கப்பட்ட சொத்து இன்று கோடிகளில் விற்கக்கூடிய யோகம் ஏற்படும். கிரிப்டோ கரன்சி, பிட்காயின் போன்ற வழிகளை முதலீடு பண்ணுவர்களால் ஜாக்பாட் அடிக்கப் போகுது. ஏன் சிலருக்கு வழிகளில் அனாமத்தாக சூட்கேஸ் போன்ற வழிகளில் கட்டுக்கட்டான பணம் கிடைக்கப் போகுது. பிரியமான சகோதர சகோதரிகளே, அந்த வகையில் சிம்மராசியில் பிறந்தவர்கள் மெகா தனயோகம் பெற்றவர்கள் என்றே சொல்லுவேன். இந்த 2025 உள்ள 5 ராசிகளில் முதல் தரமான ராஜயோகத்தை பெறுவது சிம்மம். ஏனெனில் இந்த ராசியில்தான் லாபத்தில் குரு வருகிறார், கேந்திரத்தில் ராகு பகவானும் கேது பகவானும் வருகின்றார்கள். அஷ்டமஸ்தானத்தில் மறைந்து விவர ராஜயோகத்தை தருவது சனீஸ்வர பகவான். அந்த வகையில் நீங்கள் யோகம் பெற்றவர்கள். உலகம் பிறந்தது எனக்காக, ஓடும் நதிகளும் எனக்காக என்று நீங்கள் கடுமையாக விமர்சிக்கலாம். நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் லாட்டரி யோகம் அடித்து திக்கு முக்காடும் அளவுக்கு பணத்தை சேர்க்க போறீங்க சகோதரர்களை. நாளை முதல் நீங்கள் துணிச்சலாகவும் சுறுசுறுப்பாகவும் சந்தோஷமாகவும் காலத்தை செலவிடுங்க. நல்லதோ நிகழ்வு நாளை முதல் நடக்க போது உங்கள் வாழ்க்கையில் அற்புதமடைந்து அந்த அம்பிகை தேவியின் சமயபுரத்தின் அருட்கட்ச உங்கள் வாழ்க்கை திக்குமுக்காடும் அளவுக்கு பொருளாதாரத்தில் நீங்கள் மிதக்க போறீங்க.
ஏனெனில் இந்த சனீஸ்வர பகவான் பொதுவாகவே சிம்ம ராசிக்கு கடகராசி என்ற நண்டு ராசியிலிருந்து மகர ராசிக்குள் வரும் காலங்கள்லாம் ராஜயோகத்தை தான் செய்கின்றன. அதுவும் இந்த கண்டச்சனிக்கு பிறகு வரும் காலங்கள் எல்லாமே இனிமேல் ராஜயோகம்தான். 18 வருட காலங்களை உங்களுக்கு தொடர்ந்து பணமழை பொழியும் காலம். பாரப்பா மகர முதல் நண்டுக்குள்ளே பகருகின்ற பானுமைந்தன் அதிலே தோன்றே சீரப்பா செழுமதையும் கேந்திரமேற சிவசிவா என்ன சொல்வேன் அரசன் ஜென்மம். ஆரப்பா அகிலங்கள் எல்லாம் ஆறாம் அப்பனே அரசனுடைய கொடியை பார்த்தே நாரப்பா நகைக்குதடா சீமான் சோலை நன்றாக புலிப்பாணி நவிண்டிட்டேனே என்று புலிப்பாணி சுத்ததை அருமையான கூற்றும்படி இந்த விட காலங்களை மிதமிஞ்சிய செல்வாக்கை யோசிச்சதை அழகாபுரிக்கு அரசன குபேரத்தை பெறுபவர்கள் சிம்ம ராசியில் இந்த மாணிக்கங்களே, கவலைப்பட வேண்டாம். நம்பிக்கையோடு உங்கள் வாழ்க்கையை நாளை ஆரம்பிங்கள். நாளை சனிக்கிழமை 29ஆம் தேதி முடிந்தால் அருகுள்ள ஆஞ்சநேயர் திருத்தலம் சென்று நாளை அமாவாசையில் அதுவும் ஒரு விசேஷம். சிம்மராசிக்கு அமாவாசையில் வரும் சனிப்பெயர்ச்சி தான் அபூர்வ தனயோகம். இப்படி ஒரு அமாவாசையும் சனிப்பெருக்கும் வருவது, சனிப்பெயர்ச்சியும் வருவது இனிமேல் 46 வருடத்துக்கு ஒரு முறை வரும் சகோதர சகோதரர்களே. அந்த வகையில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெற்றவங்க. அதனால்தான் பணபரஸ்தானத்தில் சனி வருகிறார். சனி வரும் வீடு குரு பகவானின் நீர் வீடு. அந்த இடத்தில் மறைமுக வருமானத்தை அதிகம் பெறக்கூடியவங்க. அதாவது நீங்கள் ஒரு 5 லட்சம் ரூபாய் இந்த பெட்ட 2020 சம்பாதிக்கிறேன் என்ற ஆயத்தமாக இருந்தால் அது 50 லட்சம் ரூபாய் சம்பாதிக்கக்கூடிய வழியை சனீஸ்வர பகவான் கொடுப்பார். 2 கோடி ரூபாய் சம்பாதிக்க நீங்கள் ஆர்வப்பட்டால் 20 கோடி ரூபாய் வருமானத்தை கொடுப்பார். 100 கோடி ரூபாய் சம்பாதிக்க நீங்கள் அதுக்கான திட்டங்களும் முயற்சிகளும் பண்ணும்பொழுது 2000 கோடி சம்பாதிக்கக்கூடிய ராஜயோகத்தை சனி கொடுப்பார். எப்படி கொடுப்பார்? சனி கெட்டவன் தானே என்று நினைக்கலாம். இல்லை, ஏனெனில் உங்களுடைய காலபுருஷனுக்கு 10க்குரியவர், காலபுருஷனுக்கு 10க்குரியவர் கர்மாதிபதி, உங்கள் கர்ம வினைகளுக்கு ஏற்ப பலனை கொடுப்பவர். அந்த வகையில் சிம்மத்துக்கு கர்மங்கள் இன்றுடன் தொலைகின்றன. நாளை முதல் நல்ல கர்மம் ஆரம்பமாகிறது. நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் ஆரம்பம், அதிர்ஷ்டம் ஆரம்பமாகிறது. அந்த கலைமகளும் மலைமகளும் திருமகளும் ஒரு சேர உங்க வீட்டில் புடைசூட வருகின்றார்கள். கல்விக்குரிய கலைமகளே, கலைகள் பல பல எமக்கருளே, செல்வம் கொழிக்கும் திருமகளே, சிறப்பாய் வருவாய் எமக்கருளே என்று கலைமகள், மலைமகள், திருமகள் என்று சொல்லக்கூடிய 3 தேவிகளும் ஒரு சேர நாளை உங்கள் வீட்டை தேடி வரப்போறாங்க. நாளையிலிருந்து சிம்மராசிக்காரர்களே அவசியம் நாளை அதிகாலை உங்கள் வீட்டில் பன்னீர் பாட்டில் ஏலக்காய் சிறிது கலந்து அதனுடன் பச்சை கற்பூரம் கலந்து அந்த பன்னீர் அந்த தூபத்தை வாச திரவியத்தை உங்கள் வீடு முழுவதும் தெளிவிங்கள். வீட்டு வாசலிலும் தெளிங்க. நாளை முதல் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஆரம்ப காலம் அடிக்கப் போகுது. கவலைப்பட வேண்டாம், சோதனைப்பட வேண்டாம், நீங்கள் எது நினைத்தும் தயங்க வேண்டாம். மழை போல் பிரச்சனை வந்தாலும் என் அப்பன் பானுமைந்தன் உங்கள் பனி போல் மாறுவதற்கு அதற்கான சோர்ஸை கொடுப்பார். எந்த இடத்தில் நீங்கள் வெக்கப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் நீங்கள் கடனால் அவமானப்பட்டீர்களோ, எந்த இடத்தில் மனிதர்களால் காயப்பட்டீர்களோ அந்த இடத்துக்கெல்லாம் உங்களுக்கு கட்டை போட உங்களுக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்க வருகிறார் பானுமைந்தன் சனி. ஏனெனில் அவர் வருவது குரு பகவானின் நட்பு வீடு. இந்த குரு பகவான் நட்பு வீடில் அதுவும் மறைமுக வருமானத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். ஏற்கனவே அங்கே சுக்கிர பகவானும் ராகு பகவானும் உங்கள் ராசிக்கு தனவீட்டை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே சிம்மராசி காட்டில் சிம்மராசி வீட்டில் பணமழை கட்டுக்கட்டா. ஏன் இந்த 2.5 வருட காலங்கள் சிம்மராசினர் சில சாக்கு முட்டையில் பணம் என்னும் நேரமும் வரப்போகுது. சில தங்கத்தட்டில் சாப்பிடக்கூடிய ராஜயோகமும் வரப்போகுது. சிலர் கேட்கலாம், என்ன சார் 1 லட்சம் ரூபாய் தங்கம் ஆகிறது, நாங்கள் வாங்க எங்களுக்கு தகுதி இருக்கா என்று. 1 லட்சம் என்ன, எத்தனை லட்சம் இருந்தாலும் அதை வாங்கக்கூடிய தகுதி யோகத்தை தருவதுதான் சனீஸ்வர பகவான். ஏனெனில் சனி கொடுக்க எவர் தடுப்பார்? சனி கொடுத்தால் நிரந்தரமாய் கொடுப்பார், பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை கொடுப்பார். இந்த பணபரஸ்தானத்தில் வந்து அவருடைய மூன்றாவது பார்வை உங்கள் தொழிற்ஸ்தானம் என்று சொல்ல ரிசவமனையை பார்க்கும் பொழுது உங்களுக்கு தொழில் சூடு பிடிக்கும். நீங்கள் செய்கின்ற தொழில் கமிஷன் கான்ட்ராக்ட் தொழிலாக இருந்தாலும் சரி, திரைப்பட தொழிலாக இருந்தாலும் சரி, கொடுக்கல் வாங்குற தொழிலாக, இனிமேல் உங்கள் வீட்டில் பணமழை பொழிய போகுது. அந்த மகாலட்சுமியின் அருட்கடாட்சம் நீங்கள் கிடைக்க போகுது நாளை முதல். பிரியமான சகோதர சகோதரர்களே, அந்த வகையில் நீங்கள் யோகம் பண்ணப்பட்டவங்க. அவருடைய ஏழாம் பருவ உங்கள் ராசிக்கு தனவீடி என்று சொல்லிய கன்னிகாமனையை பார்ப்பது அதீத தனயோகம். ஏனெனில் அந்த புதன் பகவான் அங்கில் தான் உங்கள் லாபாதிபதி அதி உச்சம் அடையும் ரேகம். அதனால் அந்த வீட்டை அவர் பார்க்கும் பொழுது இந்த 2.5 வருட காலையில் அதி உச்சமாய் பணத்தை சம்பாதித்து வீடு கட்டாதவர்களை வீடு வாங்கக்கூடிய நேரம், வீடு கட்டக்கூடிய நேரமும், சிறச்சொத்தை அமைக்கக்கூடிய நேரமும் அடுக்குமாடி ராஜயோகமும் இந்த காலகட்டங்களில் 30 மாத காலங்களை சிம்மராசினை பெறுவது உறுதி. இதை யாரும் தடுக்க முடியாது. ஏனெனில் எடுத்தவனே கொடுக்க போகிறான். இந்த 2.5 வருட காலங்கள் உங்கள் வாழ்க்கையை நாசத்தையும் மோசத்தையும் மற்றவர்கள் காரியத்துக்கும் காரியத்தையும் செய்தவர் கெண்டச்சனி. இந்த அஷ்டமச்சனி 6இல் உள்ள ரணருண ரோகஸ்தனி, 8 வருவது அஷ்டமச்சனி, அது விபரீத ராஜயோக சனி. இதனால் தான் நீங்கள் ராஜயோகத்தை பெற போறீங்க. ஏனெனில் உங்களுக்கு கேந்திரத்தில் உள்ள ராகுவும் ராஜயோகத்தர ஆயத்தமாகிவிட்டார். அதனால்தான் நீங்கள் இந்த காலகட்டங்களில் மிக பெரும் தனயோகத்தையும் பணக்க யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் 2.5 வருட காலங்களில் பல தலைமுறைக்கும் தேவையான சொத்து சுகத்தை சேர்த்து அநேகரும் புகழும்படி மெச்சிக்கும்படி ஏன் ஊரே வியந்து பார்க்கு மூக்கு மேல் விரல் வைக்கும் காலம் சிம்மராசினருக்கு நாளை முதல் எனும் 24 மணி நேரத்தில் மிகப்பெரிய அபூர்வ தனயோகம் அடிக்க உங்கள் ராசிக்கு ரணருண ரோகசம சனீஸ்வர பகவான் அதிர்ச்சியுற்று இன்பமயமான ராஜ யோகத்தை தர ஆயத்தமாகிவிட்டார். நீங்கள் எதிர்பாருங்கள், எதிர்பார்க்காததை நாளை முதல் எதிர்பாருங்கள், நல்லதே நடக்கும். ஓம் சரவண பவ. என் அப்பன் அனுக்கிரகமான முருகப்பெருமானின் திருவருளாலும் ஸ்ரீ ராமதேவர் சித்தரின் பேரருளாலும் அந்த ஸ்ரீ ரங்கநாதரின் அருளினாலும் ஆஞ்சநேய பெருமானின் அருளினாலும் உங்கள் வாழ்க்கை இனிமேல் மிகப்பெரிய ராஜயோகத்துக்கு செல்லப்படுகிறது. பிரியமானவர்களே, அவருடைய 10வது பார்வை உங்கள் ராசிக்கு 5ஆம் இடம் என்று சொல்ல தனுராசி மனையை பார்ப்பது அதுவும் விசேஷம்தான். ஏனெனில் தெய்வத்தின் அருள் கடாட்சம் அதிகப்பட்டவங்க. மனிதர்களை நம்புவதை பார்க்கிலும் உற்றார் உறவினர்களை நம்புவதை பார்க்கிலும் தெய்வங்களை அதிகம் நம்புங்க. ஸ்ரீ ராமதேவர் சித்தரை தினமும் 21 முறை துதிங்க. அவரை துதித்து நீங்கள் வெளியில் செல்லுங்க, நல்லதே நடக்கும். ஓம் கம் சம் ஸ்ரீம் ஸ்ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமகே என்று ஐயாவுடைய வெற்றி மந்திரத்தை தினந்தோறும் சிம்மராசினர்கள் மக நட்சத்திரம் உய்த்தவர்கள் 21 முறை சொல்லி வெளியில் செல்லுங்க, வெற்றி உங்களை தேடி வரும். ஓம் ஸ்ரீம் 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 கிரீம் கிரீம் ஸ்ரீ ராமதேவர் நமகு என்று பூரம் நட்சத்திரக்காரர்கள் ஐயாவுடைய திருநம்பத்திர நாமத்தை சொல்லி தினமும் வெளியில் செல்லுங்க, வெற்றி உங்களை நாளை முதல் தேடி வரும். ஓம் ஸ்ரீம் கிரீம் ரீம் ஸ்ரீ ராமதேவரே நமக என்று உத்திரம் நட்சத்திரக்காரர்களும் ஐயாவுடைய திருமந்திரத்தை 21 முறை சொல்லி செல்லுங்க. சனி பகவான் உங்களுக்கு நாளை முதல் அதீத தன யோகத்தையும் பணக்கார யோகத்தையும் கொடுத்து பதவி யோகத்தை கொடுப்பு சனி பகவான் உண்மை. பிரியமானவர்களே, இன்னும் உங்கள் யோகம் பெருத்தடைய முடிந்தால் திருக்கொள்ளி முடிந்தால் திருநள்ளாறு சென்று சேத்திரம் சென்று பகவானை நலத்தீர்த்தத்தில் நீராடி அங்குள்ள சனி பகவானுக்கு 17 கருங்குவளை மலர்களை வைத்து வழிபட்டு வாருங்க. முடியாதவர்கள் திருத்துறைப்பூண்டி அருகில் திருக்கொள்ளிக்காடு பொங்கு சனீஸ்வரர் சென்று அங்கு அவரையும் வழிபடலாம். மேலும் அங்கும் செல்ல முடியாதவர்கள் மதுரை மாவட்டம் தேனி அருகிலுள்ள குச்சனூர் சனீஸ்வர பகவானை சென்று வழிபட்டு வாருங்க. இன்னும் முடியாதவர்கள் அறிவுள் நவக்கிர திருத்தலத்துக்கு சென்று சனீஸ்வர பகவானை வழிபட்டு வாருங்க. ஆஞ்சநேயரையும் அதிகம் துதித்துவாங்க, நல்லதே நடக்கும். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே மங்களம் பொங்க மனவை தருள்வாய். சஜ்ஜரவென்றே சாக நெறியில், சஜ்ஜரவென்றே சாக நெறியில் எஜகம் வாழ இன்னருள் தாத்தா என்று சனீஸ்வர பகவானை 16 முறை சனீஸ்வர ஆலயத்திலிருந்து துதித்து மனதார நிரம்பி நீங்கள் வழிபடும் பொழுது அப்பன் உங்களுக்கு அளவில்லா செல்வாத்து யோகத்தை கொடுத்து, பல தலைமுறைக்கு தேவையான ஸ்திரச்சத்தை கொடுத்து, பதவியை கொடுத்து, பணக்காரையை கொடுத்து, மந்திரி யோகத்தை கொடுத்து, மாபெர் ராஜ யோகத்தை கொடுத்து, உலகமே வியந்து பார்க்கும் உன்னத யோகத்தை கொடுத்து, நாளை 24 மணி நேரத்தில் உங்கள் வாழ்க்கையை மிகப்பெரிய ராஜாவாய் என்று பூத்த ரோஜாவாய் மாற்றப் போவது சனீஸ்வர பகவான். உண்மை, உண்மை, உண்மை.